இருடா.
என்ன அந்த மாதிரி எனக்கு பாதுகாப்பு பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை, அவ்வளோதான்.
துரையை ஒரு நாளைக்கு பேசிக்கிட்டே வெட்டு.
மற்றபடி எல்லாத்துக்கும் இருந்தது.
துரையெல்லாம் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு இருக்க வேண்டிய ஆளு.
கண்டிப்பாக உண்மைதான் பாய். ஆனால் நான் அந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன்.
ம் ஆமாம்,
எனக்கெல்லாம் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான் பராமரிப்பு.
நீ கையை கட்டி பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்க. இப்போ வந்து நீ ரெண்டு பேருக்கு வேலை கொடுக்குற இடத்துல இருக்க, அதை பாரு.
அது நல்லா உண்மைதான்.
ம்
பாய், நாங்கள்
ஸ்லைஸாக போடலாமா?
ஆமாங்கண்ணே, ஸ்லைஸ் போட்டுருங்கண்ணே.
படிக்கும் போதெல்லாம் படித்தவன் கம்மி, கால்வாசி கூட கிடையாது.
எனக்கு ஒரு.
அப்போல்லாம் உருப்படியாக யார் படிச்சிருந்தாலும் சரி, நல்ல வேலை தான்.
2000க்கு முன்னாடி வரையும் ஆளுங்க எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. 2000க்கு அப்புறம் வந்து எல்லா துறையிலையும் ஆள் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
எல்லாம் படித்தவனு. ஆனால் அப்பப்போ உடனே நீ என்ன வேலைக்குன்னா அப்படியே வாங்கலாம்.
ஆமாம், இப்பெல்லாம் தலைகீழ தண்ணி குடிக்கணும்.
இப்போ நீ வாங்க முடியாது. நாங்களாம் எங்கள் டீமில் கூட எங்கள் டீமில் படித்தவங்களாம்
காசு கொடுத்தா கூட வேலை கிடைக்க மாட்டேது இப்போ, அப்படி இருக்கு.
அதையும் போட்டுருந்தேன்.
உடனே உடனே காசு கொடுத்து அப்படியே பணத்தை வேலைக்கு வாங்கிக்கிறாங்க. நிறைய பேர் வேலைக்கு போகல, நிறைய பேர் வேலைக்கு போகல. நாங்கள் படிச்ச டீம்லாம் வேலை உடனே ஒரு வேலைடா, என்ன வேலை ரெடி பண்ணுறோம் அந்த வேலை உடனேடா.
எல்லாம் போனோம்.
எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணுறதெல்லாம் கம்மி.